அனைவருக்கும் வணக்கம். இது என்னது உங்களுக்கு? என்னது எல்லாருக்கும் தெரியும், சொல்லுங்க. சரி, மருதாணி வந்து எதுக்கெல்லாம் ஆகும்? மருதாணி கையில் வைக்க தான் பயன்படுத்துவீங்க. இந்த பூவை
ஏய் சைலண்ட்.
தூக்கம் இல்லாமல் ரொம்ப சிரமப்படுதாங்கல்ல, இந்த பூவை வந்து தலைக்கடியில் வச்சுக்கிட்டு அதுக்கு மேலே துணி வச்சு படுத்தீங்கன்னா தூக்கம் நல்லா வந்துடும். தூக்கத்தை கொடுக்கக்கூடியது இந்த மருதாணி பூ மட்டும்தான். தூக்கத்துக்கு அத்தி மூலத்துக்கு துத்தின்னு பழமொழி இருந்தாலுமே தூக்கம் அதிகமாக இல்லாதவங்களுக்கு வந்து அத்திப்பட்டையை கஷாயம் வச்சு குடித்தோம்னா நல்லா தூக்கம் வந்துடும். ஆனால் அது குடிக்காமலேயே இந்த பூவை தலைக்கு வச்சு படுத்தாலே இந்த தூக்கம் வந்துடும். இந்த மருதாணி பூவுக்கு
தூக்கம் வர்றதுக்கு எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு மாத்திரையாக போட்டுட்ருக்காங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்கன்னு பாருங்க.
வீட்டில் வந்து தீய சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லி எங்கெங்கேயோ போய் மாந்திரிகம்லாம் பார்த்துட்டு வராங்க. ஒன்றும் செய்ய வேண்டாம். ஏற்கனவே இப்போ முடக்கத்தானை பற்றி எல்லாம் சொல்லியிருக்கோம். இந்த விதை இருக்குது பார்த்தீங்களா, மருதாணி விதை. இந்த விதையை எடுத்து வெள்ளை கடுகு, கடையில் கடுகுலேயே வெள்ளை கடுகு இருக்குது, வெண்கடுகு, சாம்பிராணி போட்டு புகை போட்டிங்கன்னா வீட்டில் தீய சக்தி பூரா மாறிடும். தீய சக்தி மாறுதும் இல்லாமல் லட்சுமி கடாட்சம் வீட்டில் வந்து தெய்வீக உறவு வரும் இந்த மருதாணி விதைக்கு. மருதாணி விதை, வேறு எதெல்லாம், வெள்ளைக்கடுகு,
சாம்பிராணி,
சாம்பிராணி, இதே போதும். வேறு போடணும்னா குங்குலியம் போடனாலும் போட்டுக்கலாம். அதனால் இந்த மருதாணி விதைக்கு அந்த தன்மை உண்டு. இன்றைக்கி எல்லாருமே என்ன செய்தீங்கன்னா முக்கால்வாசி பேர் மருதாணி வைக்காம நகை பாலிஷ் போட்டுக்கிட்டு இருக்கீங்க.
இந்தா நிறைய பேர் வஞ்சிக்கிட்டு இருக்கேன்.
அது
நேபாளிஸ் போட்டது யாரு?
ரொம்ப ரொம்ப கெடுதி.
கையில் நேபாளிஸ் போட்டு போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க ஏற்கனவே. கையில்
விரல் போகிற என்ன செய்யுது? மூளை சம்மந்தப்பட்டது. இந்த மூளைக்கு வந்து இந்த இடத்துல மருதாணி வைக்கும்போது மூளை நல்லா வேலை செய்யும்.
ஒரு அழகுக்காண்டி ஏதோ பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், நகை பாலிஷ் போட்டிங்கன்னா மூளை வந்து கெடுதல் வேலை செய்யும், நல்ல எண்ணங்கள் வராது, நல்லா படிப்பு வராது. ஆனால் மருதாணி வச்சுட்டு வந்தீங்கன்னா படிப்பு நல்லா வரும், மூளை நல்லா வேலை செய்யும்.
இன்னொரு டைம் உன் கையில் பூசுனதை பார்த்தேன் வெளுத்துறன், மருதாணி வச்சுக்கோ சரியா?
அது மாதிரி நகைச்சத்து ஏன் வருது அப்படின்னா உடம்புல வந்து கழிவு இருக்கிறதுனால நகைச்சத்து வருது. இந்த மருதாணி வச்சுட்டு வருதவங்களுக்கு நகைச்சத்து வரவே வராது.
டேய் இங்கே பாரு, நகை சுத்திலாம் ரொம்ப கஷ்டப்படுறீங்களே அங்கங்கே இதாகிட்டு மருதாணி வச்சா அந்த நகை சுத்தி வராதான், டேய் சைலண்ட்.
வரவே வராது. ரெண்டா மருதாணி வைக்கும்போது முன்னால் என்ன செய்வாங்க அப்படின்னா இந்த விரல் மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு இடமும் வைப்பாங்க, பார்த்துருக்கீங்களா?
ஆமாம்,
இங்கங்கே வைப்பாங்க. இது வந்து குறுமேடு, இது வந்து
இந்த இடத்துல
சொல்லு, வைப்பாங்க.
இந்த இடத்துல இந்த இடத்துல.
இரு, இப்போதைக்கு ஒவ்வொரு மேடம் கற்றுக்கோ. இது வந்து குறு மேடம் கற்று வச்சுக்கோ கரெக்டாக.
இது வந்து சுக்கிரன், ஏற்கனவே அன்னைக்கு சொல்லிடுறேன் சுக்கிரன்.
நம்ம நவகிரகங்களும் கையில் இருக்குங்க.
இது வந்து ஆமாம், இது வந்து புதன், புதன் வந்து கல்விக்கு அதிபதி. அப்போ இந்த இடத்துல வந்து நம்ம மருதாணி வைக்கும்போது வந்து கல்வி நல்லா படிப்பு வரும், புதன் நல்லா வேலை செய்யும்.
நச்சாஸ்டி.
அதாவது சோசியத்தில் வந்து தீய கிரகங்கள்லாம் இருக்கு அப்படிம்பாங்க. அந்த தீய கிரகங்கள் பூரா மாற்றுறது வந்து இந்த மருதாணி அந்தந்த இடத்துல வைக்கும்போது வரும். அப்போ சுக்கிரமேடு வந்து பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா மருதாணி இங்கே வைப்பாங்க. இங்கே வைக்கும்போது அந்த சுக்கிரமேட்டில் உள்ள பிரச்சனை பூரா சரியாயிரும். இது வந்து புதன் மேடு, இது வந்து செவ்வாய், இது வந்து குரு, இது வந்து சனி. அப்படி ஒவ்வொரு மேட்டிலையும் நம்ம சரியாக பார்க்கும்போது வந்து அந்த கிரகங்கள் வந்து நல்லா வேலை செய்யும். ஆனால் நீங்கள் நான் வந்து நகை பாலிஷ் போடும்போது இங்கெல்லாம் யாரும் வைக்க மாட்டாங்க. கால்லையும் கையிலையும் நல்லா என்றைக்குமே மருதாணி தவிர நகை பாலிஷ் தொடவே தொடாதீங்க. அது வந்து தீமையை தான் விளைவிக்கும். ஏற்கனவே பொட்டு சொல்லியிருக்கோம். பிளாஸ்டிக் பொட்டு வைக்கும்போது இந்த எல்லா சக்கரத்துக்கும் மூல சக்கரம் வந்து இந்த சக்கரம் தான். எல்லா சக்கரம் இங்கே வந்து பொட்டு வந்து பிளாஸ்டிக் ஒட்டும் போது அது தீய சக்தியை தான் உண்டாக்கும். அந்த காலத்தில் வேங்க பொட்டு வச்சாங்க, கரிசலாங்கண்ணியிலேருந்து ஒரு பொட்டு வச்சாங்க. இந்த பொட்டு வைக்கிற முறையை உங்களுக்கு செய்து கொண்டு போகிறதுக்குள்ள இது எப்படி செய்யணும், பொட்டு எப்படி செய்யணும் முறையெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு போயிருந்தேன். அதை செஞ்சு மட்டும் நீங்கள் பயன்படுத்துங்க.
சூப்பரான ஒரு ஐடியா கொடுத்துருக்காங்க. யாருமே மேலே பிளாஸ்டிக் போட்டை வாங்கி வாங்கி வச்சு வச்சு
வைக்கக்கூடாது, நகை பாலிஷு எதுவும் போடக்கூடாது. அது மாதிரி
ஒரு ஸ்டிக்கர் போட்டு யாராவது ஒரு மேலே நீங்களா செஞ்சு நீங்களா போட்டு வைக்கிங்க. ஸ்டிக்கர் போட்டு டிசைன் போட்டு வச்சிங்கன்னா இங்கே வெளில வரக்கூடாது, பிடிங்கி போட்டு விட்ருவாங்க கீழே. நீங்களாக தான் பொறுமை தயாரிக்கிறீங்க போட்டு.
அது மாதிரி வீட்டில் எல்லாமே சமையல் வைப்பீங்க. அப்போ தெரியாமல் தீ காயம் பட்டுரும். தீ காயம் பட்டுச்சு அப்படின்னா தேங்காய் எண்ணெயில் இந்த இலையை உருவி போட்டு காய்ச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த தீப்பட்ட புண்ணு உடனே ஆறிடும்.
ஆமாம், மருதாணி எண்ணெயை போடுங்க, மருதாணி எண்ணெயை போடுங்க.
மருதாணி இலையை ஆமாம் போட்டாச்சுன்னா ஆறிடும்.
மாஸ்டர், எங்க வீட்டுல மழை என்ன?
ஆ சூப்பர் சூப்பர்.
அது மாதிரி நிறையா மருத்துவம் உங்களுக்கு சொல்லியிருக்கோம். நம்ம அடுத்து நாளைக்கு முக்கியமான மருந்தோடு உங்களுக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றியா நன்றியா.